Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
முதியோர் காப்பகத்தில் பொங்கல் விழா இயலாதவர்களுக்கான உதவிக்கரம். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் காரமடை பகுதியில் நாங்களும் இருக்கிறோம் சமூக அமைப்பு சார்பில் ஆனந்தம் முதியோர் காப்பகத்தில் இவ்வாண்டு பொங்கல் விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. உறவுகளால் ஒதுக்கப்பட்ட முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள் என பலரும் இந்த விழாவில் பங்கேற்று மகிழ்ந்தனர். வருடந்தோறும் பண்டிகை காலங்களில் இயலாத குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுடன் இணைந்து கொண்டாடுவது இவர்களின் வழக்கம். இந்த முறை உறவினர்களால் கைவிடப்பட்ட முதியோர்களுக்கு இல்லம் தந்துள்ள ஆனந்த முதியோர் காப்பகத்தில் உள்ளவர்கள் அனைவருக்கும் புத்தாடை, உணவு மற்றும் தேவையான உபகரணங்கள் வழங்கப்பட்டன. பச்சை நரம்புகள் வெடிக்க, சிகப்பு ரத்தங்கள் சிதற, பசும்பொன் நிறத்தில் பிள்ளைகள் பிறக்க, ரணவேதனையில் மரண வாயில் வரை சென்று வந்தவளையும் பிள்ளைகளுக்காகவும் குடும்பத்திற்காகவும் ஓடி ஓடி உழைத்து அப்பாடான்னு ஓய்வெடுக்க வேண்டிய அப்பாவையும் தன்னையும் தன் குடும்பத்தைச் சுற்றியும் யோசிக்கக்கூடிய சுயநலமுள்ள கொண்ட பிள்ளைகளால் அனாதைகளாக சாலையில் விட்டுவிட்டு போனவர்களை தத்தெடுத்து அடைக்கலம் கொடுத்திருக்கும் ஆனந்த முதியோர் இல்லத்தில் இருக்கும் முதியோர்கள் மற்றும் ஆதரவற்றோர்களுடன் இந்த வருடம் பொங்கல் திருநாளை சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தோம் என்று நாங்களும் இருக்கிறோம் சமூக அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். முதியோர்கள் அனைவரும் மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருந்தனர். பாடல்கள் பாடி, நடனங்கள் ஆடி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். முதியோர் காப்பகத்தில் இயலாதவர்களுக்கான பொங்கல் கொண்டாட்டம் சமூகத்தில் உள்ள அனைவருக்கும் ஒரு முன்மாதிரியாக அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.